Hi hello friends, welcome back manasilayo mama. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Mahabalipuramத்தில் வந்து நம்ம Street shopping வந்திருக்கோம். ஸ்டார்ட் பண்ண உடனே ஏன் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். வீடியோ எடுக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஐடியாவே கிடையாது. அப்புறம் ரொம்ப தூரம் நடந்து வர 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 கடைங்க நிறையவே இருக்குது. அப்போ அப்போ தான் நான் நினச்சேன், சரி ஒரு வீடியோவாக எடுத்து இது போட்டுடலாமே அப்படின்னு நினச்சிட்டேன். நாங்கள் வந்து காரில் வைக்கிற சின்ன குட்டி குட்டி அந்த விநாயகர், பெருமாள், குபேரர் அந்த மாதிரி சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கு தான் மெயினாக வந்ததே. வந்த ஒரு கடையில் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு கடையில் பார்த்துட்டு அங்கேயே பிடிச்சி போய் வாங்கிட்டோம். திரும்ப பக்கத்தில் பார்த்தப்போ இன்னும் அதே மாதிரி கடை. சரி அங்கே பார்க்கலான்னு வந்தால் அங்கே இன்னும் அதை விட அழகாக இருந்துச்சு. அது பக்கத்தில் வந்தப்போ அங்கே அதை விட அழகாக இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், சரி எல்லா கடையுமே ஒரு வாட்டி பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வாங்கியிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சேன். சரி எதுவுமே வந்துட்டேன், வந்தாச்சுல்ல, சரி பீச் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வாக்கிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நம்ம போகும்போது நிறைய கடைங்க இருந்துச்சு. நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்கள் நிறைய இருந்துச்சு பாருங்கள். ஒவ்வொரு கடையிலையும் அப்படி அழகழகாக இருந்துச்சு. சாமி பொருட்களை, வேலு, பெருமாள் அந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாம் கூட பூஜா ரூமில் வைக்கிற மாதிரி கூட இதை கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகழகாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. டபுள் சைடு ஒட்டுற டேப் வச்சு ஒட்டி காரில் ஃப்ரண்டில் அழகாக வச்சிடலாம். அதுக்கு தான் மெயினாக போனது. அவர் அது பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சைடு வந்துச்சு. நான் பக்கத்தில் நம்ம ஃபே ஃபேன்சி ஐட்டம்ஸு இது எல்லாமே இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிற எல்லாமே டென் ருபீஸ் தான். இதெல்லாம் அந்த ரேட்டு கிடையாது. அதெல்லாம் கம்மல், அந்த பேண்டில் மாதிரி ப அதெல்லாம் வந்து வேறு ரேட்டு. இதெல்லாம் வந்து தான் டென் ருபீஸு. மற்றபடி செயின், நெக்லஸ்ஸு, கம்மல், தோடு எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து கிளிப்ஸ் ஐட்டம் மட்டும் நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணிட்டேன். அப்படியே வாங்கிட்டு பார்த்தா அவர் இன்னுமே செலக்ட் பண்ணி முடிக்கவே இல்லை. இந்த கிளிப்பெல்லாம் நான் எடுத்துட்டேன். அப்படியே சரி எனக்குள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு பார்த்தா இன்னுமே இன்னுமே ஒவ்வொரு கடையாக போய் அங்கே போய் பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலான்னு. இந்த வீ இந்த பெருமாள் வந்து சூப்பராக இருந்துச்சு. கோல்டன் கலரு, சில்வர் கலர்லெல்லாம் இருந்துச்சு. நான் சரி என்ன பண்ணுறது, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து சரி வாங்குகிற டைமில் தான் நம்ம எடுத்து எடுத்தாவது பார்க்க முடியும் அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். வேறு என்ன பண்ணுறது, சரி டைம் பாஸ் ஆகட்டுமே அப்படின்னு. ரொம்ப அழகாக இருந்துச்சு கண்ணுக்கு, கோல்டன் கலரெல்லாம் அப்படியப்பா என்ன ஒரு வியூ பாருங்களேன். அதான் சரி உங்களுக்கும் இது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் வீடியோவாக எடுத்துகிட்டே இருக்கிறேன் பாருங்கள். போகிற வழி இது நம்ம வந்து Mahabalipuramத்தில் பீச்சில் போகிற வழி வந்து நம்ம வந்து பாறையில் அங்கே ரொம்ப வாட்டி போயிருக்கேன், அதனால் அந்த பக்கம்லாம் போகல. இந்த பொருள் வாங்குறதுக்கு வந்ததுனால மட்டும்தான் இந்த பீச்சு பக்கம் வந்தேன். போகிற சைடு ஒரு சைடு ஃபுல்லாகவே கடைங்க. ஐயோயோயோ, என்னென்ன பொருட்கள்னே தெரில, எல்லாமே ரொம்ப விலை கம்மி தான். இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸுக்கே நல்ல வெரைட்டி பேக்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வீடியோ எடுக்கிறதுனால தான் லேட் ஆகிட்டே இருக்கிறேன், பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கேன். அதான் என்ன காணோன்னு தேடி வராங்க. சரி, அப்படியே பார்த்துட்டே வந்தால் ஒவ்வொரு கடையாக ரொம்ப அழகழகான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், ஐயோ ஃபேன்சி ஐட்டம், கம்மல், அது இது பேக்ஸு, குழந்தைங்களோட விளையாட்டு சாமான், அது இதுன்னு சொல்லி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரி, நான் அதான் சொல்லிட்டு போனேன், வாங்கலாமா வாங்கலாமா அப்படின்னு. சரி, நாம் அங்கே வரைக்கும் பீச் வரைக்கும் போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டே இருந்துட்டேன். சரி, எனக்கும் போர் அடிக்கலை, நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அழகாக டைம் பாஸ் பண்ணி அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தேன். இவர் ஒவ்வொரு கடையாக போய் போய் இது இருக்கா இது இருக்கா இது இருக்கான்னு சொல்லி சொல்லி தேடிட்டே இருந்துச்சா, அதனால எனக்கும் அப்படியே டைம் பாஸ் ஆகிட்டே இருந்துட்டு அப்படியே ஒவ்வொரு கடையாக பார்த்து பார்த்து வா என்ன வாங்கணுன்னாலும் இங்கே வந்து ரொம்ப கம்மி விலையில நம்ம வாங்கிட்டு போகலாம். அப்படி அழகான பொருட்களெல்லாம் நிறைய இருந்துச்சு. நிறைய டூரிஸ்ட் டூரிஸ்டெல்லாம் நிறைய வர வரக்கூடிய இடம் தான் இங்கே வந்து. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய பார்த்தேன். அப்படியே நம்ம பீச்சுக்கிட்டே வந்துட்டேன். அங்கே ஒரு ஆமை ஒன்று செத்து கிடந்துச்சு. அதான் அங்கே நாய் எங்கே நிற்கிது, நான் வீடியோ எடுத்தப்ப என்ன திட்டிகிட்டு இருந்தேன், அதெல்லாம் போய் வீடியோ எடுக்காதே அப்படின்னு. சரி, ரொம்ப மத்தியானம் டைம் தான் நாம் இங்கே போனது. ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி அந்த மாதிரி இருக்கும். செம்ம வெயில், பார்த்தாலே தெரியுது பாருங்க, ரொம்ப வெயில். அதனால சரி ஆளுக்கு ஒரு வாட்டர் மெலன் பீஸ் வாங்கி ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தப்ப நம்மளோட இடம் வந்துச்சு. இது நான் போடுறதில்ல, இன்னொரு பொண்ணு போட்டது, நான் வீடியோ எடுத்தது. அப்போ தான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு திடீர்னு முடிவெடுத்தேன். சரிங்க போடலாமா அப்படின்னு கேட்டால், சரி வேணும்னா போட்டுக்கோ அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லி உக்காந்துட்டேன் பாருங்க. ஐயோ கடவுளே, தெரியும் ஊசி வச்சு குத்துற வலிதான் எனக்கே தெரியும். இருந்தாலும் ஐயோ அவ்வளோ ஊசி ஒரே டைமில் குத்துற வலி தாங்கவே முடியல. ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, என்னோட வலி தான் நான் சிரிப்பாக இப்படி காட்டிட்டு இருக்கிறேன். அவ்வளோ வலியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் தான் ஆசைப்பட்டேன், ஐயோ டேட்டூ போடணும் போடணும் அப்படின்னு. ஆனால் அந்த வலியை நினச்சி பார்த்தப்போ அச்சோச்சோ, இப்போ கூட எனக்கு கையெல்லாம் நடுங்குது. ஏன்னா நான் இது ஓவர் வாய்ஸ் போட்டுட்டு இருக்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு வலி. சரி அதான் சரி கொஞ்சம் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, இன்னும் ஒரு செகண்ட் ரவுண்ட் ஒன்று இருக்குது, அப்போ தான் இன்னும் நல்லா பிளாக் ஆகும் அப்படின்னாங்க அவர்.
ஐயோ அப்படியா, சரி போட்டுருங்க அப்படின்னு பார்த்தா, சரி என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அப்படியே ஒரு ஹார்ட்டு கூட போட்டுடு, ரெட் கலர் போட்டு அழகாக இருக்கும் அப்படின்னு. சரிங்களா அப்படியே அதையும் போட்டுடலான்னு. ஐயோயோ போனானா அப்படியே அதுலேயே டயர்ட் ஆயிட்டேங்க. சரி அப்புறம் திரும்ப வரும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. சரி சும்மா ஆன் பண்ணி கையில் பிடிப்போமே அப்படின்னு சொல்லி தான் திரும்ப வரும்போது இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி நாம் தான் நான் சரி வரும்போது பேக் வாங்கலான்னு ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சு. அதனால் கையில் இன்னும் டேட்டூலாம் போட்டு அதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப டயர்டான மாதிரி இருந்துச்சு. அதனால சரி பேக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், பாப்பாவுக்கு மட்டும் ஏதோ ஏதாச்சும் ஒரு விளையாட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வாங்கலாம் அப்படின்னு கடையாக பார்த்துட்டே வந்துட்டே இருந்துச்சு. சரி அவளுக்கு டோலு தான் ஒன்று வாங்கி கொடுக்கலாம், பொம்மைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்தேன். சரி எந்த கடையில் நல்லதாக கிடைக்கும் அப்படின்னா, ரொம்ப டயர்டாக இருந்ததுனால ஜூஸ் ஏதாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜூஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் நம்ம கண்ணு எங்கே போகும், அந்த பேக் எல்லாமே நூறுரூபா தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படியே ஒரு ஜூஸ் ஒன்று அவர் குடித்தாங்க. நான் வந்து ஒரு பதாம் ஒன்று குடித்தேன். அதையும் குடிச்சிட்டு அப்படியே வெயில் செம்ம வெயில், லஞ்சு சாப்பிட்ற டைமில் நான் லஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஐடியா ஒன்றும் இல்லை. அதனால் ஜஸ்ட்டு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே திரும்ப வாக்கிங் தான். ஐய்யய்யோ இப்போ நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். என்னென்னா கை வலி ஒன்று, வெயில், தண்ணி தாகமாக இருக்குது. சரி அதனால் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் Mahabalipuramத்தில் வந்தீங்கன்னா இந்த பீச் சைடு shopping பண்ணுங்கள். வரும்போது நிறைய காசு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா வரும்போது பார்க்குறதுக்கு எல்லாமே கண்ணுக்கு அழகாக அப்படி இருக்கும். அதனால் நல்லா செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக வாங்க. இது வந்து பீச்சு பக்கத்தில் இருக்கிற கடை. அங்கே மலை பக்கத்தில் அங்கே போகும்போது, பாறை பக்கத்தில் போகும்போது கூட அங்கே கூட கடைங்க இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. நான் முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கேன். அப்போ கூட இந்த அளவு கடையெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. இப்போ ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஒரு பக்கம் ஃபுல்லாக கடை, ஒரு பக்கம் ஃபுல்லாக டூரிஸ்ட்டுக்கெல்லாம் உள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கடைசியில் வந்து பாப்பாவுக்காக ஒரு டால் செலக்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ எடுக்கிற டால் எடுக்கலை. எந்த டால் எடுத்தேன்னு நானே காட்டுறேன் பாருங்கள். அதை எடுக்க சொல்லிவிட்டு திரும்ப திரும்பி பார்த்தா இன்னொரு டால் நல்லா இருந்துச்சு. அதனால் இதே வாங்கிட்டேன் பாப்பாவுக்காக. இதை வந்து அவளுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்குற வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். இன்னும் நிறைய videos இருக்குது நம்ம சேனலில். videos உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ இவ்வளோ தாங்க நம்ம வீடியோ. முடியல, இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது, அப்படியே பாருங்கள். அப்படியே நம்ம கடை ஃபுல்லாக இப்போ வந்து Street இல் இருக்கிற கடை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்படியே நம்ம இது வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி, வண்டியெல்லாம் இங்கெல்லாம் வராது, நம்ம வேற ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அப்படியே நடந்து தான் உள்ளே போகணும். இப்போ வந்து நம்ம எல்லாம் வே வாங்கி முடிச்சுட்டு இப்போ நம்மளோட வண்டி எடுத்துகிட்டு நாம் திரும்ப வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay, bye, thank you.